மக்களே, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சோ நீங்க வந்து Rawdtha sherifல வந்து ஒரு நாளைக்கு பல தடவை வந்து நீங்க விசிட் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுக்க பொறுத்தளவுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு முறை மட்டும்தான் Rawdtha sherif சொல்லக்கூடிய அங்க பெர்மிட் போட்டு நம்ம ரெண்டரைக்கா தொழுறதுக்கு உண்டான அனுமதி கொடுத்திருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா சவுதி வந்து ஒரு அதிகார அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது இருபது நிமிஷத்துக்கு ஒருக்க வந்து நீங்க வந்து உங்களுடைய நொசுக்கு ஆப்ல வந்து நீங்க வந்து பெர்மிட் போடலாம். சோ எப்படி பெர்மிட் போடணும் அப்படின்னா, இப்போ உள்ள நொசுக்கு ஆப்ல வந்து நீங்க அப்டேட் பண்ணிட்டு இன்ஸ்டன்ட் ட்ராக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆப்ஷன்ல போயிட்டு நீங்க வந்து தாராளமா பெர்மிட் போட்டு எத்தனை முறை கூட என்ன செய்யலாம் அப்படின்னா Rawdtha sherifல நீங்க வந்து விசிட் பண்ணி அங்க வந்து ரெண்டரைக்கா தொழலாம். மக்களை, நொசுக்கு ஆப்பை பொறுத்தளவுக்கு வந்து நீங்க எப்படி பெர்மிட் போடணும் அப்படின்னா, அதாவது Makka ல இருந்துட்டோ Madina ல அவுட்டர்ல இருந்துட்டு நீங்க வந்து உங்களால பெர்மிட் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெர்மிட் கிடைக்காது. சோ Rawdtha sherifனு சொல்லக்கூடிய ரவுதாக்கு நியர்ல இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நீங்க ஆப் ஓபன் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த பெர்மிட் ஸ்லாட் அப்படிங்கறது வந்து உங்களுக்கு காட்டும். சோ நீங்க வந்து அந்த மாதிரி பெர்மிட் போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஒரு முறை வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எத்தனை தடவை கூட நீங்க வந்து பெர்மிட் போட்டு இங்க தாராளமா விசிட் பண்ணிக்கலாம். மக்களை, நீங்க வந்து Madina க்கு வரீங்க அப்படின்னா இந்த ஒரு வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. சலாம் மக்களே.